மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் தொடக்கம் என்று கருதப்படும் இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டை சேலத்தில் திமுக நாளை ஞாயிற்றுக்கிழமை கூட்டியுள்ளது. அதிமுக, பாஜக ஆகியவை வலுவானதாக கருதப்படும் கொங்கு மண்டல பகுதியில் தனது இளைய பட்டாளத்தின் எழுச்சியை காண்பிக்க தயாராகியுள்ளது திமுக. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூலை இருபதாம் தேதி மதுரை ஜான்சிராணி பூங்காவில் இளைஞரணியை திமுக தலைவர் கருணாநிதி தொடங்கினார். இளைஞரணியின் முதல் அமைப்பாளராக இப்போதைய முதல்வரான மு க ஸ்டாலின் நியமிக்கப்பட்டார். இளைஞரணி தொடங்கப்பட்டு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் அந்த அணியின் முதல் மாநில மாநாடு நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் திருநெல்வேலியில் நடந்த முதல் மாநில மாநாட்டுக்காக அங்குள்ள அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் பிரம்மாண்ட பந்தல் அமைக்கப்பட்டது. திருநெல்வேலி முழுவதும் அலங்கார வளைவுகளும் வரவேற்பு கோபுரங்களும் அமைக்கப்பட்டு மாநாடு நடத்தப்பட்டது. இளைஞரணி மாநாட்டையொட்டி மு க ஸ்டாலின் தலைமையில் பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்திலிருந்து பேரணி நடைபெற்றது. இளைஞர் அணியின் வெள்ளை சீருடையை மு க ஸ்டாலின் அணிந்து திறந்த ஜீப்பில் அணிவகுத்துச் சென்றார். அவருக்கு முன் இளைஞர் அணியினர் வெள்ளை சீருடையுடன் குதிரைகளில் வந்து அணிவகுப்பு நடத்தினர். அப்போது இளைஞரணி பொறுப்பாளராகவும் உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் மு க ஸ்டாலின் இருந்தார். திருநெல்வேலியில் திமுக இளைஞரணி மாநாடு நடைபெற்ற தருணத்தில் தென் மாவட்டங்களை மையமாக வைத்து தேமுதிக எனும் கட்சியை தொடங்கியதுடன் சட்டப்பேரவை உறுப்பினராகவும் தேர்வாகியிருந்தார் மறைந்த நடிகர் விஜயகாந்த். மேலும் அதிமுகவின் வலுவான கோட்டையாகவும் தென்மண்டலம் திகழ்ந்திருந்தது. இதை கருத்தில் கொண்டு தென் மாவட்டங்களை மையப்படுத்தி திருநெல்வேலியில் முதல் மாநில மாநாட்டை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திமுக நடத்தியது. பதினாறு ஆண்டுகள் கழித்து இப்போது கொங்கு மண்டல பகுதியை மையப்படுத்தி இரண்டாவது மாநில மாநாட்டை திமுக நடத்துகிறது. கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் கொங்கு மண்டல பகுதியில் பெருவாரியான இடங்களை அதிமுக கைப்பற்றியதாலேயே பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை அக்கட்சி பெற்றது. அத்துடன் அதிமுக அணியில் இடம்பெற்றிருந்த பாஜகவும் கொங்கு மண்டல பகுதியில் இரண்டு பேரவை தொகுதிகளை வென்றது. அதிமுக பாஜகவின் வெற்றிகளை தொடர்ந்து கொங்கு மண்டல பகுதியில் கட்சியை வலுப்படுத்தும் பணிகளை திமுக தொடங்கியது. இதற்காக கொங்கு மண்டல மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்களாக முக்கிய அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டனர். அவர்களின் தலைமையில் கட்சியை வலுப்படுத்தும் பணிகள் ஒருபுறம் நடைபெறும் நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு சவால் விடுக்கும் வகையில் அவரது சொந்த மாவட்டமான சேலத்திலேயே இளைஞரணி மாநாட்டை கூட்டியுள்ளது திமுக. திமுகவின் அடித்தளத்தை வலுப்படுத்த முதல் மாநாடு என்றால் அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளுக்கு சவால் விடுக்க இரண்டாவது மாநாட்டை திமுக இளைஞரணி நடத்துகிறது என்ற கருத்து அரசியல் நோக்கர்களால் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் இந்த மாநாடு இந்தியாவின் முழுமையான நலனை மையப்படுத்தி நடத்தப்படுகிறது என்கிறார் திமுகவின் செய்தி தொடர்பு குழு செயலர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த முதல் மாநில மாநாட்டின் போது தமிழகத்தில் இருந்த சூழல் வேறு, இன்றைக்கு நாம் எதிர்கொள்ளும் சூழல் வேறு. மத்திய அரசின் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை பேச வேண்டிய கட்டாயம் உள்ளது. அதன்படி தேசிய அளவிலான பார்வையுடன் இந்த மாநாட்டை பார்க்க வேண்டும். முதல் மாநாடானது திமுகவின் கொள்கையை புதுப்பித்துக் கொள்வதற்காகவே நடத்தப்பட்டது என்றார். இரண்டாவது இளைஞரணி மாநில மாநாடு மாநில உரிமைகள் மீட்பு முழக்கத்தை மையமாக கொண்டே நடைபெறுவதாக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினும் கட்சியினருக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த மாநாட்டில் மத்திய அரசுக்கும் பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கும் எதிரான பிரச்சாரம் பலமாக முன்வைக்கப்படும் என்பதே திமுகவினரின் கருத்து. அப்படி பார்க்க போனால் மக்களவை தேர்தலுக்கான தனது பிரச்சாரத்துக்கு ஆளும் கட்சியான திமுக அடிக்கல் நாட்டிவிட்டதாகவே பொருள். திருநெல்வேலியில் நடந்த முதல் இளைஞரணி மாநாட்டை தொடர்ந்து கட்சி நிர்வாகத்தில் மு க ஸ்டாலினின் முக்கியத்துவம் அதிகரித்தது. அவர் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டதற்கு முன்னோட்டமாக அமைந்தது அந்த மாநாடு. இப்போது சேலத்தில் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் திமுக இளைஞரணி மாநாடு அறிவிக்கப்பட்டது முதல் அவர் துணை முதல்வராக அறிவிக்கப்பட இருக்கிறார் என்கிற தகவல் பொதுவெளியில் கசிந்தது. அது வெறும் வதந்திதான் என்று முதல்வர் ஸ்டாலின் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். அது முற்றுப்புள்ளியா கால் புள்ளியா என்பதை மாநாட்டின் வெற்றிக்கு பிறகான நகர்வுகள் தெரிவிக்கும்.